வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா? உங்கள் மனதை நீங்களே கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அதற்கான எளிய வழிகளை பார்ப்போம். முதலில் உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். அனைத்து எண்ணங்களையும் உண்மை என நம்ப வேண்டாம். எண்ணங்கள் வெறும் எண்ணங்கள் மட்டுமே. அவை உங்களை வரையறுக்க முடியாது. எந்த எண்ணத்திற்கும் உடனடி எதிர்வினையாற்றாமல் சிந்தித்து பதிலளியுங்கள். சூழ்நிலைகளுக்கு உடனடியாக பதிலளிக்காமல் ஒரு கணம் யோசித்து பதிலளியுங்கள். இதுவே முதிர்ச்சி. தினமும் அமைதியை பயிற்சி செய்யுங்கள். தியானம், பிராணாயாமம் அல்லது அமைதியான நடைப்பயிற்சி. உங்கள் மனதிற்கு ஓய்வு கொடுங்கள். முடிவுகளுக்கு பற்றில்லாமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சிறந்த முயற்சியை செய்யுங்கள். ஆனால் முடிவுகளை பற்றி அதிகம் கவலைப்படாதீர்கள். உங்கள் மனநிலை உங்கள் செயல்களை தீர்மானிக்க விடாதீர்கள். உணர்ச்சிகள் தற்காலிகமானவை. அவற்றின் அடிப்படையில் முக்கிய முடிவுகளை எடுக்காதீர்கள். உங்கள் மனதை ஒரு தசை போல் பயிற்சி செய்யுங்கள். தினசரி சிறிய சவால்களை எதிர்கொள்ளுங்கள். மனத்திண்மை படிப்படியாக வளரும். குறைபாடுகளை நன்றியுணர்ச்சியால் மாற்றுங்கள். இல்லாததை நினைப்பதை விட இருப்பதற்கு நன்றி செலுத்துங்கள். நேர்மறை சிந்தனை வாழ்க்கையை மாற்றும். அதிகம் வாசியுங்கள். குறைவாக ஸ்க்ரோல் செய்யுங்கள். சமூக வலைதளங்களில் நேரத்தை வீணாக்காதீர்கள். படிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் கவனத்தை கட்டுப்படுத்துங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும். நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்களோ அது உங்கள் யதார்த்தமாக மாறும். நினைவில் கொள்ளுங்கள், மனதை வெல்வது ஒரு பயணம், இலக்கு அல்ல. தினமும் முயற்சி செய்யுங்கள். இந்த குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள்.